ட்ரேடிங் பண்ணி முடிச்சுட்டு நான் இப்போ சொன்ன மாதிரி 9:32க்கு வாங்குறீங்க, 10, 10:30க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ஒரு ட்ரேடிங்கை முடிச்சிடுறீங்க. முடிச்சுட்டு ஒரு trading is advisable. Again reentry ஆகும்போது subject to the market trend கிடைச்ச லாபமும் அதில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஒரு ஸ்டாக்கை வாங்குற போது அந்த open, high, low, present closing rate, that is running rate தெரியும். இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படின்னாலே சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க். நம்ம என்ட்ரி ஆகிற இடம் நல்ல இடமா என்ட்ரி ஆகணும். That is buy at low. மார்க்கெட்டோட ஸ்லோகன் என்ன கேட்டேன்னா, buy at low, sell at high. Sell at ஹைனா எவ்வளவுன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ ஃபிக்ஸ் பண்ணுற போது 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னா எனக்கு 1000 ரூபா கிடைச்சா போதும், 10% ஒரு நாளைக்கு கிடைச்சா போதும். அந்த இன்டிமினி சில டயத்தில் பேட் நியூஸோ அல்லது வேறு ஏதாவது ப்ராஃபிட் புக்கிங் வரும்போது அது ஓடிஎம்மாக மாறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ நம்மளுடைய கேபிட்டல் எரோஷன் ஆகும், ரொம்ப ஹைலி மொமெண்டமாக இருக்கும் அதெல்லாம். அப்போ நீங்கள் ஸ்டாப் லாஸ் போடுறதுக்குள்ளே அது வேகமாக இறங்கிட்டு இருக்கும். In sometimes stop loss skip ஆகிறதும் உண்டு. ஒரு பேங்க் இன்ட்ரெஸ்ட் 7%, நாம் ஒரு 10 to 12% வச்சுக்கணும். 100 ரூபாய்க்கு வாங்குறீங்க, 9:32க்கு 10 மணிக்குள்ளே அது 112, 11ன்னு போச்சுன்னா எக்ஸிட் ஆகிடுங்கோ. You need not wait for further movement.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ. வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீபன் சார்.
சார், நான் வந்து ஒரு நியூ இன்வெஸ்டர், இப்போ தான் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணலான்னு வந்திருக்கேன். எனக்கு நிஃப்டியும் தெரியாது, சென்செக்ஸும் தெரியாது. இப்போ ஒரு நியூ இன்வெஸ்டராக இருக்கக்கூடிய நான் வந்து இந்த ரெண்டு நிஃப்டியுடைய சென்செக்ஸுடைய மூவ்மெண்ட்டை தெரிஞ்சுக்கிறது அவசியமா?
கண்டிப்பாக அவசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா நிஃப்டி ஆகட்டும் சென்செக்ஸ் ஆகட்டும் subject to the global trend, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மூவ்மெண்ட்டு இருக்கும். ஏஷியன் மார்க்கெட்ஸ், யூஎஸ் இந்த மாதிரி மார்க்கெட்னுடைய க்ளோசிங் ஸ்டாக், அந்த க்ளோசிங் இண்டெக்ஸை பேஸ் பண்ணி தான் நம்ம மார்க்கெட்டு 9:15க்கு ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆகிறபோது இதை தெரிஞ்சிருந்தால் தான், for example future and options பண்ணுறவங்களுக்கு இண்டெக்ஸு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஆனால் ஈக்விட்டி பண்ணுறவங்க இண்டெக்ஸு இருக்கிற ஸ்டாக்கு சில stocks ப்ளஸ் இருக்கலாம், சிலது மைனஸ் இருக்கலாம். So future and options trading பண்ணுறவங்க, பொசிஷன் எடுக்கிறவங்களுக்கு இண்டெக்ஸ் ஓரியன்டாக நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். So as to protect our capital and stop loss போடுறதுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் குளோபல் அண்டு நம்மளுடைய நிஃப்டி சென்செக்ஸனுடைய இண்டெக்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ ஒரு மார்க்கெட் வந்து 9:15க்கு ஸ்டார்ட் ஆகுது, எண்ட் ஆகிறது வந்து க்ளோஸ் ஆகிறது வந்து 3:30க்கு க்ளோஸ் ஆகுது. இப்போ நான் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே ஸ்டாக் வாங்கிடணுமா அப்படின்ற கேள்வியும் நிறைய பேர் கேட்குறாங்க.
இன் டீட்டெயில் சொல்கிறேங்க. மார்க்கெட்டு 9:15க்கு 9 to 9:15 pre market.
அப்போது பிட்டு ஆஸ்கை ஃபிக்ஸ் பண்ணி 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே நாம் போய் பை அண்ட் செல்லை தவிர்க்கணும். ஏன் தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நேற்றைய முடிவில் அந்த க்ளோசிங் பெல்னு சொல்கிறாங்க இல்லையா, 2:45 to 3:30, அந்த டயத்தில் பெரிய investors, professional traders, institutional traders short போயிருப்பாங்க. அதேமாதிரி லாங் போயிருப்பாங்க. ஷார்ட் மீன்ஸு விற்றுருப்பாங்க, லாங் மீன்ஸு வாங்கியிருப்பாங்க. அவங்களுடைய பொசிஷனை ஓப்பன் ஆன உடனே கவர் பண்ணுவாங்க. கவர் பண்ணுறதுக்கு take some time, subject to the trend of the market. அப்போது அந்த டயத்தில் போய் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. சரி, எப்போ தான் வாங்கணும்? 9:15க்கு ஓப்பன் ஆகுது. 9:15க்கு ஓப்பன் ஆன உடனே 5 minutes frame time frame இருக்கக்கூடிய கேண்டில் நம்ம ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் ஏதோ ஒன்று அதில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போது 9:15 to 9:20 first candle, 9:20 to 9:25 ரெண்டாவது கேண்டில் ஃபார்ம் ஆகும், எய்தர் ரெட் ஆர் க்ரீன். மூணாவது கேண்டில் 9:25 to 9:30 ஆகும். அப்போது 9:30க்குள்ளே 3 types of candle, either green or red, either up trend or down trend. So okay, நீங்கள் 9:32க்கு ஒரு ஸ்டாக்கை வாங்குற போது அந்த open, high, low, present closing rate, that is running rate தெரியும். அப்போ தான் we can predict and assess and analyse the technical and also the trend of the market on the day at the time of opening in between 9:15 to 9:60. ஏன் 9:15க்கு வாங்கக்கூடாது, 9:16க்கு வாங்கக்கூடாது சொல்கிறேன்னு கேட்டேன்னா, நீங்கள் வாங்குறீங்க, வாங்கிட்டால் டியூ டு செல்லிங் அது கீழே இறங்கலாம். That is supply and டிமாண்டுன்னு சொல்லுவாங்க. சப்ளை அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அது 90 ரூபாய்க்கு வந்துடும். டிமாண்ட் இருந்ததுன்னா 100 ரூபாய்க்கு வாங்கி 120 ரூபாய்க்கு வரும்போது அது that is ஜென்ரலாக உங்களுக்கு பெனிஃபிட். எல்லா டயத்திலும் இப்படி நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் மார்க்கெட்டு 9:15 to 9:30 ஆடி அடங்கி ஒரு கன்சாலிடேஷன்னு சொல்லுவாங்க. கன்சாலிடேஷன் பேஸ் வந்தக்கப்புறம் நாம் என்ட்ரி ஆகிறது சேப்பர்ஸ். அப்போ என்ட்ரி ஆகும்போது
இப்போ இந்த கன்சாலிடேஷன் டைம்ன்றது எந்த time?
9:15 to 9:30, subject to the 5 minutes of time frame. சில பேர் 15 minutes time frame வச்சுப்பாங்க, அவங்களுடைய டேஸ்ட்டு. ஆனால் generally advised 5 minutes time frame is fit for intraday trading. அப்போது மூணாவது கேண்டில் முடிஞ்சு நாலாவது கேண்டில் ஓப்பன் ஆகிற போது நீங்கள் ஒன்று என்ட்ரி ஆகிறீங்க. அந்த கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு கேண்டில் பாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாட்டம் நேராக என்ன ப்ரைஸ் இருக்கோ அதை ஸ்டாப் லாஸ் வச்சுக்கணும். இல்லை அதை விட கொஞ்சம் தள்ளி போடணும் அப்படின்னு கேட்டால் ப்ரீவியஸ் டேனுடைய லோவை போட்டுக்கணும். இது பியூர்லி ஆன் ப்ரைஸ் ஆக்ஷன்.
சரி, இப்போ 9:15க்கு வந்து வாங்குறது அட்வைசபிள் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ 9:15க்கு யாராவது மார்க்கெட் ஓப்பன் பண்ணோடனே வாங்கத்தானே செய்வாங்க?
கண்டிப்பாக வாங்குவோம். அதான் நான் already informed. Because yesterday BTST எஸ்டிபிடின்னு கால்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டிவியெல்லாம் பை டுடே செல் டுமாரோன்னு கொடுப்பாங்க இல்லையா? இந்த பை டுடே இன்றைக்கி 3:15 3:20க்கு மார்க்கெட் க்ளோசிங் டயத்தில் பார்டரில் போய் ஒரு அப்ராக்சிமேட்டாக 100 ரூபாய்க்கு வாங்குறாங்க. நாளைக்கு காலையில் அது 115 ரூபா 120 ரூபா போகும்போது அவங்க விற்பாங்க இல்லையா? விற்கிற போது உங்களுக்கு சப்ளை ஜோன் ஆகுது, that is பேரிஷும்பாங்க. அப்போது அதை கவர் பண்ணுற போது ப்ராஃபிட் புக்கிங் வரும். ப்ராஃபிட் புக்கிங் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த stocks ஓ அல்லது இண்டெக்ஸோ இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸோ அது வந்து டவுன் ட்ரெண்டுக்கு சான்சஸ் இருக்கும். அப்போ நீங்கள் போய் வாங்குற போது அது எவ்வளோ தூரம் கீழே போகுதுன்னு we Khan predict.
ஏன்னா மார்க்கெட் வந்து 9:15க்கு ஸ்டார்ட் ஆகும்போது நல்ல க்யூரியாசிட்டி இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் போஸ்ட் மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்துட்டு வர்றாங்க, ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்துட்டு வர்றாங்க. அப்போ வந்து எப்படா மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு காத்திருக்காங்க. 9:15க்கு ஓப்பன் ஆகும்போது எப்படியாவது நம்ம வந்து பை பண்ணிடணும் அப்படின்ற அந்த க்யூரியாசிட்டி, அந்த ஆர்வன்றது அதிகமாகவே இருக்கும்ல.
எஸ், மார்க்கெட்டை பொறுத்தவரையிலும் சில மெத்தடாலஜி இருக்குது. Opening 9:15 to 9:30 retail investors stay away from market. In case already நீங்கள் ஏற்கனவே உங்கள் கையில் இருக்கிறது ப்ராஃபிட்டாக இருந்தால் நீங்கள் விற்கலாம். ஸோ ஃப்ரெஷ் என்ட்ரிங்கிறது நம்ம ஹைலோவையே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. எத்தனை மணிக்குங்கிறது நம்ம அது ஒரு மினிமம் ஒரு 15 மினிட்ஸ் இருந்தால் தான் அந்த கன்சல்டேஷனுக்கு அப்புறம் நம்ம பண்ண முடியும். ஆல்ரெடி இருந்துக்கிறது நீங்கள் ப்ராஃபிட்டில் கொடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஃப்ரெஷ் என்ட்ரியை பார்கெயின் பண்ணுங்க. பார்கெயின் பண்ணி வாங்கணும் அப்படின்னாக்கா அதனுடைய லோ எவ்வளோ போகிறது, அது எவ்வளோ தூரம் போயிட்டு அடுத்த கேண்டில் ஃபார்ம் ஆகுது, ஒவ்வொரு கேண்டிலும் தெரியும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். அப்போது 3 கேண்டில்ஸ் முடிஞ்சு 4th candle இருக்குது பார்த்தீங்களா, அப்போ என்ட்ரி ஆனீங்கனாக்கா that is அப்போ எடுக்க சான்சஸ் இருக்கிற போது நமக்கு மேலே கிராஜுவலாக இம்ப்ரூவ்மெண்ட் போது நம்மளுடைய ஜென்யூன் ப்ராஃபிட்டு வெளியில் வரணும். ஜென்யூன் ப்ராஃபிட் அப்படின்னா ஒரு பேங்க் இன்ட்ரெஸ்ட்டு 7%, நாம் ஒரு 10 to 12% வச்சுக்கணும். 100 ரூபாய்க்கு வாங்குறீங்க, 9:32க்கு 10 மணிக்குள்ளே அது 112 11ன்னு போச்சுன்னா எக்ஸிட் ஆகிடுங்கோ. You need not wait for further movement. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அங்கே ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்ததுன்னா, ப்ராஃபிட் புக்கிங் வந்ததுன்னா 95க்கும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அதனால ரிஸ்க்கு ரிவார்டு ரேஷியோவை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ரிஸ்க்கு 1%, ரிவார்டு 2%. அதனால் safer side to enter in the market after 9:30, that is in between 9:30 to 9:35 entry ஆகுதுங்கிறது that is advisable for healthy trade.
Sir, இப்போ இன்ட்ராடே பண்ணக்கூடியவங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு 8 இல்லை 8:30க்குள்ளே முடிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து 9:15க்கு உட்காந்துடுறாங்க, 3:30 வரையும் அவங்க வந்து மார்க்கெட்டை ஃபாலோ பண்ண முடியும். இப்போ மார்க்கெட்டுக்குன்னு ஏதாவது லஞ்ச் டைம் ஏதாவது இருக்கா? லஞ்ச் பிரேக்னு ஏதாவது இருக்கா?
There is no lunch break. நம்ம என்ட்ரி ஆகிறது எக்ஸிட் ஆகிறது ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடிங் பண்ணுறது ட்ரேடிங் ஆஸ்பெக்டில் அட்வைசபிள்.
ஸ்விங் ட்ரேடிங்காக இருந்ததுன்னா ஓப்பன் ஹை லோ பார்த்து டெக்னிக்கல் அண்ட் ஃபண்டமெண்டல் பார்த்து வாங்கிக்கிறது, that is swing trading. இதில் நம்ம ஒரு ட்ரேடிங் பண்ணி முடிச்சுட்டு நான் இப்போ சொன்ன மாதிரி 9:32க்கு வாங்குறீங்க, 10, 10:30க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ஒரு ட்ரேடிங்கை முடிச்சிடுறீங்க. முடிச்சுட்டு ஒரு trading is advisable. Again reentry ஆகும்போது subject to the market trend கிடைச்ச லாபமும் அதில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நீங்கள் தான் ஒரு ட்ரேடிங் முடிச்சிடுறீங்க இல்லையா, ஒரு ப்ராஃபிட் முடிச்சிடுறீங்க இல்லையா, நீங்கள் அடுத்த ஒர்க்கு பார்க்க போகலாம்.
இப்போ 1000 ரூபா கிடைக்குது அப்படின்னா அந்த 1000 ரூபா வச்சுட்டு திருப்பி நம்ம வந்து பந்தயம் கட்டக்கூடாதுன்றீங்க.
ஏன் பந்தயம் கட்டக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, by aspect of newses either plus or minus. நீங்கள் நினச்சி ரீஎன்ட்ரி ஆகி சக்ஸஸ் ஆச்சுன்னா that is welcome. இருந்ததையும் சேர்ந்து போயிடுத்துனாக்கா நம்ம ஸ்டாப் லாஸ்ட்டுக்காகவும், நீங்களே ஹையில் தானே விற்றுருக்கீங்க, மறுபடியும் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த இசிஜி மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்கும், அதனுடைய டெப்த்து பார்க்கணும். அப்படி பண்ணினா அதுக்கு பேர் ஸ்கால்ப் ட்ரேடிங்னு பேர். First you decide either intraday or positional trader or scalp trader or swing trader. இதை நீங்கள் டிசைட் பண்ணிட்டு தான் 9:15க்கு உள்ளே வரணும்.
இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு தான் பண்ணணுன்றீங்க.
அப்சல்யூட்லி என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் that is advisable and also healthy trading. That is the one point of trade discipline.
ஆனால் வந்து ஜெயிக்கும் போது திருப்பி நம்ம ஜெயிக்கணும் தானே சார் தோணும்.
ஆர்வம் ஜெயிக்கலாம். அடுத்தது ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் இருக்கு இல்லையா, வெற்றியும் இருக்குது தோல்வியும் இருக்கு இல்லையா. நம்ம வெற்றியை சந்தோஷமாக இருக்கிறோம், தோல்வியை தாங்கிக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வந்ததுன்னா ரைட்டு. அப்போ ஸ்டாப் லாஸ் போனால் போகுது, 1000 ரூபா சம்பாதிச்சேன், ரெண்டாவது ட்ரேடிங் பண்ணேன் 300 ரூபா ஸ்டாப் லாஸில் எனக்கு நெட்டாக இந்த ப்ரோக்கரேஜஸ் டேக்ஸ் எல்லாம் ஒரு 600 ரூபா நிற்குதுங்கிற மனப்பக்குவம் வந்தால் right. That is trading logic.
பேசிக்காக ஒரு நாளைக்கு வந்து ட்ரேட் பண்ணக்கூடியவங்க எவ்வளோ ப்ராஃபிட் வரையும் காத்திருக்கலாம்?
Yes, if your investment 10,000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்க, that is not an investment. உங்களுடைய ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் 10,000 ரூபா இருக்குது. 10,000 ரூபாய் இருந்தால் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னுடைய அட்வைஸ் என்ன கேட்டீங்கன்னா, 10,000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கும் பொருள்களை வாங்காதீங்க. அடுத்த நிமிஷத்தில் கூட மார்க்கெட்டு கீழே நோஸ் டைவ் அடிக்கலாம் அல்லது அப் ட்ரெண்டு போகலாம், subject to the news or trend of the stock போகலாம், either good news or bad news. அப்படி இருக்கிற போது அன்எக்ஸ்பெக்டாக மார்க்கெட்டு இறங்கிடுது. நீங்கள் 100 ரூபாய்க்கு, ஒரு உதாரணத்துக்கு தான் நான் 100 ரூபாய் சொல்கிறேன், 100 ரூபாய்க்கு வாங்குறீங்க, பை சான்ஸ் 120 ரூபாய்க்கு போகாமல் 60 ரூபாய்க்கு வந்துடுது. அப்போ மறுபடியும் நீங்கள் பணத்தை கொண்டு வந்து போட்டிங்கன்னா அது பேர் ஸ்பெக்குலேஷன் ஆகிடும், வேறு மாதிரியான பேர் வந்துடும். அதனால் நமக்கு money management should be followed strictly.
இப்போ இந்த இன்ட்ராடே பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து எவ்வளோ பணத்தோட வந்து 9:15க்கு உட்காரணும்னு நினைக்கிறீங்க ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கணும்?
Trading subject to the சாய்ஸ். ஈக்விட்டியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ 100 ரூபா ஸ்டாக்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10,000 ரூபாய்க்கு 100 வாங்குவோம். அதே 200 ரூபா இருந்தால் 50 ரூபா தானே வாங்க முடியும். அவங்க செலெக்ஷன் ஆஃப் ஸ்டாக்கு, அந்த ப்ரைஸ் மூமெண்ட்டு, மொமெண்டம், அவங்க அது வரையும் பொறுமையாக இருந்து வித்து ஸ்டாப் லாஸ் போடணும். Without stop loss trading is equal to without helmet while driving. கவசம், தலைக்கவசம் இல்லாமல் வாகனத்தில் பிரயாணம் செய்வது என்ன ஆபத்தோ, ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேடிங் செய்வது ஆபத்து. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த கொஸ்டின்ஸு கிடையாது. ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஓரளவுக்கு ஸ்டாப் லாஸை பண்ணலாம். ஆனால் இன்ட்ராடேக்கு ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேடிங் பண்ணுறது not advisable.
Intraday பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற வியூவர்ஸ் நம்மள்ட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்டாப் லாஸு, நான் ஸ்டாப் லாஸு இதுக்கான அந்த வித்தியாசங்கள்லாம் தெரியல. இப்போ ஸ்டாப் லாஸ்னால் என்னது, நான் ஸ்டாப் லாஸ்னால் என்னது?
இப்போது இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படின்னாலே சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க். நம்ம என்ட்ரி ஆகிற இடம் நல்ல இடமா என்ட்ரி ஆகணும். That is buy at low. மார்க்கெட்டோட ஸ்லோகன் என்ன கேட்டேன்னா, buy at low, sell at high. Sell at ஹைனா எவ்வளோன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ ஃபிக்ஸ் பண்ணுற போது 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னா எனக்கு 1000 ரூபா கிடச்சா போகிறோம், 10% ஒரு நாளைக்கு கிடச்சா போகிறோம். அந்த லெவலோடு நம்ம வெளியில் வந்துக்கணும். அதே மாதிரி மார்க்கெட்டு இறங்கினாலும் எனக்கு 500 ரூபாயை தாங்கக்கூடிய சக்தி இருக்குதுன்னு நான் ஸ்டாப் லாஸ் போடுறேன். அல்லது அது வந்து மணி மேனேஜ்மெண்ட் அடிப்படையில் இல்லை, கேண்டில்ஸை பார்த்து நான் மூணாவது கேண்டில் முடிஞ்சு நாலாவது கேண்டிலில் வாங்கியிருக்கேன், நான் ஃபஸ்ட்டு கேண்டிலுடைய பாட்டத்தை நான் ஸ்டாப் லாஸாக போட்டுக்கிறேன். அப்போ அது 95இல் இருக்கும், நீங்கள் வாங்குறது 101இல் இருப்பீங்க. அப்படியே ஒவ்வொரு கேண்டலாக மேலே போய் கீழே போய் மேலே போய் வந்துட்டு ஒரு 112 110க்கோ போகிற போது நீங்கள் வாங்கியிருக்கிறத புக் பண்ணிட்டு வரலாம். அன்எக்ஸ்பெக்டடாக கீழே இறங்கிருது அப்படின்னா நம்ம ஸ்டாப் லாஸ் ட்ரிக் ஆகிடும். ஸோ இன்றைக்கி நமக்கு மார்க்கெட் சப்போர்ட் பண்ணவில்லை. ஒன்ஸு ஸ்டாப் லாஸ் ட்ரிக் ஆனாலும் சரி, டார்கெட் கிடைச்சாலும் சரி, டார்கெட் எப்போ கிடைச்சதுனாலும் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கி ட்ரேடிங்கை முடிச்சுக்கணும்.
ஸ்டாக் மார்க்கெட் பற்றி பேசும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஸ்ட்ராட்டஜிஸ் இல்லாமல் வந்து நீங்கள் டெய்லி ட்ரேடே பண்ண முடியாது, இன்ட்ராடே பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படி ஃபாலோ பண்ண முடியுது?
சார், ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு அனுபவத்துலேயும் ஒரு சீனியர்ஸோ அல்லது பெரிய ஆத்தர்ஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து போட்டிருப்பாங்க. அது பை புக்ஸில் தெரிஞ்சுக்கலாம் அல்லது யாராவது சொல்லி கேட்டுக்கலாம். இப்போ நமக்குன்னு சில ஒரு ட்ரெண்டு இருக்கும். இந்த ஸ்டாக்கை இந்த இடத்துக்கு வாங்கினால் இந்த கேண்டில் போகிற போது இதனுடைய மூவ்மெண்ட் இருக்குது. இப்போ ஒரு 100 ரூபா ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அதனுடைய மூவ்மெண்ட்டு கிட்டத்தட்ட 1 ரூபா 1.5 ரூபாக்குள்ளே தான் அந்த ரேஞ்சு பவுண்டு இருக்கும். அதே 600 ரூபா ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆக்டிவிட்டீஸ் ஸ்பீடாக இருக்கும்.
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து ட்ரேடிங் பண்ணுற போது ரிஸ்க் ரிவார்டு டிசைட் பண்ணிக்கிறதோட ஸ்ட்ராட்டஜியும் பண்ணிக்கணும். ஸ்ட்ராட்டஜினா என்னென்னா, இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா நம்ம ஃபண்டமெண்டல் பார்க்கணும். ட்ரேடிங் அப்படிங்கிற தலைப்புக்கு வந்துட்டோம்னாலே நாம் டெக்னிக்கல் பார்க்கணும். What is the meaning of technical? Chart, patterns, indicators, இது மூணையும் நம்ம பார்த்துட்டு ப்ரைஸ் ஆக்ஷன் ஃபாலோ பண்ணணும். ப்ரைஸ் ஆக்ஷன் மீன்ஸ் அப்படின்னா என்னென்னா, இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ப்ரைஸ் ஆக்ஷன் மீன்ஸு இன்றைக்கி காலையில் ஓப்பன் லோ ஹை அல்லது ப்ரீவியஸ் ஓப்பன் லோ ஹையை நம்ம வச்சுக்கலாம் ரெஃபரன்ஸ்க்கு. வச்சுட்டு என்ட்ரி ஆகும்போது ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன். இப்போது ஓப்பன் லோ ஒன்றாக இருந்தால் that is up trend, அது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓப்பன் ஹை ஒன்றா இருந்ததுன்னா அது கீழே வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓப்பன் லோ ஒன்றா இருக்கிற போது நீங்கள் மேலே போகும்னு சொல்கிறீங்களே, எதிர்பாராமல் நடக்கும்னு சொல்கிறீங்களே, ஏன் நடக்கக்கூடாதான்னு கேட்டால் அதுக்கு தான் நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டுக்கிறோம். அதேமாதிரி கையில் stocks இல்லாமல் பிளாங்காக நாம் ஷார்ட் போகிறது not advisable. Because சில பேர் நான் 100 ரூபாய்க்கு விற்றுட்டு 90 ரூபா வந்தால் வாங்கலாமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அது பண்ணலாம். ஆனால் நம்ம பொசிஷனை 3:10க்குள்ளே நாம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுக்கவில்லை என்றால் பெனால்ட்டி will be imposed. அதனால் கையில் ஸ்டாக் இல்லாத ஸ்டாக்கு விற்கக்கூடாது. விற்றுட்டா நம்ம வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். ஒன்றா அந்த ஸ்டாக்கு நம்ம விற்றக்கப்புறம் அன்எக்ஸ்பெக்டடாக அப்பர் ஃப்ரீஸ் ஆகலாம். அப்பர் ஃப்ரீஸ் ஆகும்போது நம்ம பையிங் ஆர்டர் போகாது. அப்போ 3:10க்கு நம்மளுடைய பொசிஷனை கவர் பண்ண முடியாது. அதனால் அந்த ரிஸ்கி ட்ரேடு தேவையில்லை.
இப்போ இன்ட்ராடே ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் டெக்னிக்கல் தெரிஞ்சால் போதும். இப்போ 9:15க்கு மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகும்போது அடுத்த நொடி என்ன நடக்கும் அப்படின்றத யாராலுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
பண்ணவே முடியாது.
இப்போ ஒவ்வொரு செகண்டுமே வந்து மார்க்கெட் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது. அப்போ வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி உங்களால் ஃபாலோ பண்ணிட முடியும்? அப்படி ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சால் நீங்கள கோடீஸ்வரன் தான் இருக்கணும்.
ஸ்ட்ராட்டஜி மீன்ஸு நாம் ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் படி கேண்டில்ஸை பேஸ் பண்ணி நம்ம முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதில் 1 மினிட் டைம் ஃப்ரேம் இருக்குது, 2 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் இருக்குது, 5 மினிட்ஸ் இருக்குது. நீங்கள் அந்த சார்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 1 மினிட்னா ரொம்ப ஃப்ளக்சுவேஷன்ஸாக இருக்கும். அப்போ அந்த கேண்டில்ஸ் டைம் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா நிறைய கேண்டில்ஸ் ஃபார்ம் ஆகும். அதே 2 மினிட்ஸுங்கிற போது 5 மினிட்ஸுங்கிற போது ஒரு கேண்டில் தான் இருக்கும். இதில் 1 மினிட்டில் பார்த்தீங்கன்னா 5 ஃப்ளக்சுவேஷன் 5 கேண்டில் இருக்கும். அதே நீங்கள் 5 மினிட்ஸில் போட்டிங்கன்னா ஒரு கேண்டில் தான் இருக்கும். அதே 15 மினிட்ஸில் போயிட்டீங்கன்னாக்கா இந்த 3 கேண்டிலுடைய கன்சல்டேஷன் தான் ஒரு கேண்டில். ஜென்ரலி அட்வைசபிள் என்ன கேட்டிங்கனாக்கா அந்த மூமெண்ட்டு மினிட்ஸ்க்கு தான் மூவ்மெண்ட் ஆகுது. ஏதாவது good news or bad news இருந்தால் தான் heavy up trend or heavy down trend காமிக்கும். அதனால தான் நம்ம டைம் ஃப்ரேமை சூஸ் பண்ணிக்கிறது ஒரு பெஸ்ட்டு சஜஷன் என்ன கேட்டேன்னா, 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம், அந்த 1 மினிட்ல எவ்வளோ ஏறி இறங்கிட்டு போகிறது. நமக்கு அந்த 5 மினிட்ஸ் கேண்டில் வந்து கீழே வராது. வந்ததுன்னா நம்ம அந்த ஸ்டாப் லாஸோ ஏதோ வச்சுக்கிற போது தான் ட்ரிகர் ஆகும்.
இப்போ கொஞ்சம் மார்க்கெட் மூவ்மெண்ட்டை நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும் அப்படின்றீங்க. அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு பேட்டர்னை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.
எஸ், அப்சல்யூட்லி. அந்த 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் is ஒரு ஹெல்த்தி, அல்லது 15 மினிட்ஸ் வச்சுக்கலாம். இது ஃபார் ட்ரேடிங். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற போது டே ட்ரேடை யூஸ் பண்ணிக்கணும். அப்போது வந்து ஒரு நாளைக்கு அந்த ஓப்பன் ஹை, அந்த ஓப்பன் லோ, அந்த ஒரு கேண்டிலோ ரெண்டு கேண்டிலோ தான் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வேறு ஸ்ட்ராட்டஜி, ஸ்விங் ட்ரேடிங்க்கு வேறு ஸ்ட்ராட்டஜி, இன்ட்ராடேக்கு வேறு ஸ்ட்ராட்டஜி. இன்ட்ராடேங்கிற போது ரிஸ்க்கு ஜாஸ்தி, swing trading less risk than intraday. Investment அதை விட ரொம்ப சௌகரியமானது இன்வெஸ்ட்மெண்ட். அதுலேயும் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுனா 3 இயர்ஸ், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னா மோர் தென் 5 இயர்ஸ். அதில் நம்ம வந்து செலக்ட் ஆஃப் ஸ்டாக்கை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தனி விஷயங்கள் இருக்குது. அதில்
சார், இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் நம்ம பார்த்தோம்னா 97% பேர் வந்து பணத்தை இழக்கிறாங்க அப்படின்னு செபியே சொல்லுது. அப்படி இழப்பதற்கு என்ன காரணம்?
அது ஏற்பதற்கு என்ன காரணம்னா, அது பர்டிகுலர்லி ஆப்ஷன் ட்ரேடிங்கில் தான் நிறையா லூஸ் பண்ணுறாங்க. ஆப்ஷன் ட்ரேடிங்னு எடுத்துட்டேன்னா போத்து பையர்ஸும் இருப்பாங்க, செல்லர்ஸும் இருப்பாங்க.
இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் சொல்கிறீங்களா?
ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் தான் மெயின் ரிஸ்க்கு. அதுவும் குறிப்பாக ஆப்ஷன் ட்ரேடிங்கில் தான் சொல்கிறாங்க. அது அந்த முன்னால் நம்மக்கிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு தான் அந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்மே ஓப்பன் ஆகும். அக்னாலஜ்மெண்ட் நம்ம கொடுத்தா தான் ஓப்பன் ஆகும். இவ்வளவும் நான் சொல்கிறேன்ப்பா, சொல்ல வேண்டியது கடமை, சொல்லி மீறி நீ பண்ணிட்டாக்கா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் அதில் இருக்குது. அதனால் நம்ம வந்து அதை ஏற்றுக்கிட்டு தான் நம்ம உள்ளேயே நுழையிறோம். அப்போது இதில் போத் எந்த இடத்துல ஷார்ட் போடுறாங்க, எந்த இடத்துல அக்ரஸிவ் பையிங் வருது, ஃபஸ்ட்டு நம்ம சப்ளை டிமாண்ட் ஜோனை அசஸ் பண்ணணும். அதுக்கு நிறையா இன்ட்ராடேல நிறையா ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ்க்கெலாம் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒன்று implied volatility, time decay, open interest, volume. அந்த டயத்தில் அது வந்து ஷார்ட்டில் இருக்காங்களா, லாங்கில் இருக்காங்களா, அன்வைண்டிங்காக, இதெல்லாம் தெரிஞ்சு தான் நீங்கள் அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை ஆப்ஷன்ஸுக்கு போக முடியும். எடுத்தோடனே நம்ம பாட்டுக்கு 52,000த்தில் இப்போ பேங்க் நிஃப்டி ட்ரேடிங் ஆகிட்டுனா நம்ம உடனே இது ஏறும்னு நினச்சிட்டு 52,000 இந்தி மணியில் போய் எடுத்துகிட்டு அந்த இந்தி மணி சில டயத்தில் பேட் நியூஸோ அல்லது வேறு ஏதாவது ப்ராஃபிட் புக்கிங் வரும்போது அது ஓடிஎம்மாக மாறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ நம்மளுடைய கேபிட்டல் எரோஷன் ஆகும், ரொம்ப ஹைலி மொமெண்டமாக இருக்கும் அதெல்லாம். அப்போ நீங்கள் ஸ்டாப் லாஸ் போடுறதுக்குள்ளே அது வேகமாக இறங்கிட்டு இருக்கும். இன் சம்டைம்ஸ் ஸ்டாப் லாஸு ஸ்கிப் ஆகிறதும் உண்டு.
நாம் ஸ்டாப் லாஸ் போட்டுப்போன்னு தைரியமாக இருப்போம். ஆனால் ஸ்டாப் லாஸ் சில டயத்தில் ஸ்கிப் ஆகி போயிடும். அப்போ நம்ம ஸ்டாப் லாஸ் ஹோல்டிங்கில் இருக்கும், லாஸஸ்ஸு நிறையா காமிக்கும். அதனால் இன்ட்ராடே ட்ரேடிங், ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் ரொம்ப வல்லுநர்கள் விஷயம் தெரிஞ்சு இத்தனை ஃபார்முலாவையும் பார்த்து செய்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் பலன் அளிக்கலாம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நல்ல அருமையான ஈக்விட்டி இருக்குது, ஸ்விங் ட்ரேடிங் இருக்குது. ஆஃபீஸ் கோயர்ஸுக்கு ஸ்விங் ட்ரேடிங் is advisable. அப்போது டே லோவில் பார்த்து வாங்குறீங்க. டே லோவை எப்படி ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னா காலையில் 9:15 9:30க்கு ப்ரெடிக்ட் பண்ணாதீங்க. இது நான் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக சொல்கிறேன். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னா 12:30 to 2:30 பாருங்க. காலையில் ஷார்ட் போயிருக்கிறவங்களாம் மத்தியானம் வாங்கி கவர் பண்ணுவாங்க. காலையில் லாங் போயிருக்கிறவங்களாம் விற்பாங்க. அப்போது எந்த ஸ்டாக்கு வந்து உங்களுக்கு கம்மி விலை, இந்த டேயில் நியர்பை லோவாக இருக்கோ அங்கே வாங்குங்க. வாங்கி ஒரு 3 டேஸு 5 டேஸு அல்லது 1 வீக்கு 10 டேஸ் இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் அந்த விலை வந்தோடனே உங்கள் பர்சன்டேஜ் என்ன சொல்லியிருக்கேன், 10 to 12%. அது விலை வரலையும் பொறுமையாக இருங்கள். தூண்டிலில் மீனை போட்டுட்டு மீன்காரன் காத்திருக்கிற மாதிரி காற்று தான் இருக்கணும். பணம் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. சம்பாதிச்ச பணத்தை ப்ரொடெக்ட் பண்ணுறது அதை விட கஷ்டம். அதனால் hard earned money don't waste. அதனால் buy at low, sell at high. இது 3 மாதத்துக்கு ஒரு தரம் பண்ணுறது இருக்குது, 10 நாளைக்கு ஒரு தரம் பண்ணலாம். ஆஃபீஸ் கோயர்ஸுனால மார்க்கெட்டை வாட்ச் பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக்கு, ஏதோ ஒரு ஸ்டாக்கை வாங்குகிறோம், நல்ல லோவில் வாங்குகிறோம், பேசிக்காக நல்ல ஃபண்டமெண்டல் டெக்னிக்கலாக சவுண்டாக இருக்கணும். அது சும்மா எதையும் நான் வாங்கிடக்கூடாது. நல்ல குவாலிட்டி stocks வாங்கணும். பொதுவாக மிட் கேப் 100 அல்லது நிஃப்டி 50 stocks எல்லாம் ஒரு குவாலிஃபைட் stocks. அதில் நியர் டே லோ வாங்கிக்கோங்க. எந்த செக்டர் வேணாலும் உங்களுக்கு பிடிச்சது, சப்ஜெக்ட் டு the trend. இப்போ ட்ரெண்டு பார்த்திங்கன்னா பவர் செக்டார் நல்லாயிருக்கு, ரயில்வே செக்டார் இருக்குது, டிஃபென்ஸ் செக்டார் இருக்குது. இந்த மாதிரி செக்டாரில் ஒரு நல்ல ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி ஒரு 15 நாளுக்குள்ளே ஒரு 50 ரூபா ஏறுதா, 100 ரூபா ஏறுதா, 100 ரூபாய்க்கு 50 ரூபா ஏறுதுன்னா எப்படிங்கிறது அந்த பர்சன்டேஜை போட்டு நீங்கள் எக்ஸிட் ஆகிக்கணும். ஒரு ட்ரேடிங் பண்ணிவிட்டு ஒரு லாபத்தை பார்த்துட்டு அமைதியாக இருக்கும். மறுபடியும் நல்ல வாய்ப்பு இருக்கும். ரெண்டாவது, மார்க்கெட் கிவ்ஸ் ஃபேர் சான்சஸ். இப்போது கடந்த ஒரு 15 நாளுக்கு முன்னாடி 2 சான்சஸும் கொடுத்தது. ஒரு நாளுக்கு 1200 பாயிண்ட் ஏறிது. அப்போ கையில் இருக்கிறத விற்கிற டைம். மறுநாள் 1200 பாயிண்ட் கீழே இறங்கிது. அந்த அன்னைக்கு வாங்கியிருந்தா இன்றைக்கி ஹை போயிட்டு ஃபுல்லாக அதெல்லாம் கூட தாண்டி இயற்கையை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அப்போ வாங்க வேண்டிய இடத்துல வாங்கணும், விற்க வேண்டிய இடத்துல விற்கணும். ஆப்போசிட் டைரெக்ஷனில் போனால், நோ என்ட்ரியில் போனால் பனிஷபிள். அது மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் போனால் lose our money.
Thank you sir.
Thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.